கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையில அவர்களுடைய குடும்பத்திற்கு விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு? ஆறுதல் தெரிவிப்பாரா? நேரடியாக போவாரா? வீடியோ காணொலிக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் அவர் போகலையே, இது மாதிரி பல கேள்விகள் எழுப்பப்பட்டது. நீதிமன்றம் வரைக்குமே போய் தமிழக அரசு இதுக்கு பொறுப்பு அப்படின்ற மாதிரி விஜய் கட்சி தரப்புனர் இருந்தும், தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் விஜய் தாமதமா வந்ததுதான் இதற்கு காரணம் அப்படின்ற மாதிரி இரண்டு தரப்புகளும் வாதங்களை முன் வச்சு நீதிமன்றத்துல வரைக்கும் இந்த வழக்கானது போய் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தவர்களை அவர் குடும்பத்தினரை சந்திப்பதற்காக விஜய் பெர்மிஷன் எல்லாம் கேட்டிருக்கிறாரு. ஆனா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததை அடுத்து அந்த பிரச்சாரத்துல கலந்து கொண்ட அங்க விஜய்க்காக கூடின மக்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி ஒரு பேர் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நூத்தி ஒரு பேர் இன்ஜூர் ஆயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தொண்ணூத்தி நான்கு பேர் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பெரிய அளவுல காயமடைந்தவர்களாக இருக்கக்கூடிய ஆஹ் நாற்பத்தி ஏழு பேர் சீரியஸான கண்டிஷன்லயும் ஐம்பத்தி நான்கு பேர் வந்து மைனரான இன்ஜுரிஸ்ல வந்து இருந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த மக்களுக்கு யார் இவங்களை பத்தி பேசுவா? இவர்களை பத்தி விஜய் அவர்களினுடைய கட்சி என்ன செய்ய போறாங்க? மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு தவெக கட்சியினர் என்ன செய்ய போறாங்க அப்படின்ற கேள்வி வருது. ஏன் தமிழக அரசு இவர்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் வந்து அதிகமாக காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும், ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து மைனர் இன்ஜுரிஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கொடுத்திருக்கிறாங்க தமிழக அரசு. இப்போ விஜய் கட்சியினர் வந்து இவங்களை வந்து ரீச் அவுட் பண்ணல, இல்ல இவங்களை பத்தி பேசல, இவங்க கிட்ட பேசல அப்படின்றது அந்த மக்கள் மத்தியில ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த பத்திரிகையாளர்களை சந்திச்சு ஆஹ் பத்திரிகையாளர்கள் கிட்ட பல தகவல்களை கொடுத்திருக்கிறாங்க பாதிக்கப்பட்ட மக்கள். அந்த வகையில இப்போ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததுல அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரிழந்த மக்களினுடைய குடும்பத்தினர்கிட்ட விஜய் அவர்கள் வீடியோ கால் மூலமாக சந்திச்சு பேசி இருந்தாரு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரா, பத்து நிமிஷம் பேசினாரா, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில அங்க ஒரு குழு, விஜய் கட்சியினர் குழுவே குழுவாக போய் வீட்டுக்கு போய் விஜய் வந்து வீடியோ கால் மூலமாக வந்து பேசியிருந்தாரு. சோ இந்த சம்பவம் வந்து நடந்ததுக்கு பின்னாடி அவர்களெல்லாம் ரீச் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ எங்களை ஏன் கண்டுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தமானது இந்த மக்கள் மத்தியில குறிப்பா ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். நூத்தி ஒரு பேர்ல காயமடைந்து பாதிக்கப்பட்ட ஒருவராக இருக்கக்கூடிய எஸ் முருகன் அவர்கள் தற்போது இந்த செவ்வாய்க்கிழமை தான் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்தே டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறாரு. இவருக்கு ரிப் பிராக்சர் ஆனதா இருக்கு. இவருக்கு முப்பத்தி ஐந்து வயசு. அடிப்படையில இவர் வந்து ஒரு பால்காரராக இருக்கிறாரு. இவருடைய வேலையை பொறுத்த வரைக்கும் அதிகாலையிலே நான் எந்திரிச்சு வேலைக்கு போனாதான் என்னுடைய குடும்பத்துக்கு வருமானமானதே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நான் இருக்கும் பொழுது இப்போ எனக்கு ரிப் பிராக்சர் ஆயிருக்கு, இதனால என்னால எந்திரிக்க கூட முடியல. சோ பொருளாதார ரீதியாக நான் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. அதே மாதிரி காமராஜபுரம் முருகேஸ்வரி நாற்பத்தி இரண்டு வயது, இவங்க வந்து டெய்லரா இருக்கிறாங்க. சோ இவங்களுமே வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தங்களுக்கு ரிப் பிராக்சர் தான் இவங்களுக்குமே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. முருகனை பொறுத்த வரைக்கும் அவரால் மூச்சு விடவே சிரமமா இருக்கு இப்ப வரைக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இன்னும் பல பெண்கள் தங்களுக்கு ஏற்கனவே வந்து யூட்ரஸ்ல பிரச்சனை இருந்து சர்ஜரி பண்ணக்கூடிய பெண்களும் அந்த இடத்துக்கு வந்த காரணத்தினால இன்னும் மேற்கொண்டும் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க, பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. பெரிய அளவுல இந்த நூத்தி ஒரு பேர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. தினக்கூலிகளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு விஜய் அவர்களுடைய கட்சியினர் என்ன செய்ய போறாங்க அப்படின்ற கேள்விதான் வருது. அதாவது டெய்லராக இருக்கக்கூடியவங்க, பிரிண்டிங் பிரஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் ஷாப்ஸ்ல ஒர்க் பண்றவங்க, பால்காரங்க, இந்த மாதிரி ஆஹ் தொழிலாளர்கள் பல பேர் வந்து இந்த கூட்டத்துல வந்து பங்கேற்று அவங்களுடைய உடல்நிலை பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிர் தப்பிச்ச இந்த மக்கள் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இவர்களை பற்றி இன்னும் பேசலையே, இவர்களுக்கு விஜய் அவர்கள் எப்போ ஆறுதல் சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியானது வருது. சோ அந்த வகையில டெய்லராக இருக்கக்கூடிய கோமதி அவர்கள் கிட்ட சந்திச்சு பேசினப்போ டாக்டர் வந்து என்னை வந்து செக்அப்ஸ்க்கு வர சொல்லியிருக்கிறாரு. ஆனா எனக்கு வெளியில போகவே பயமா இருக்கு இந்த சம்பவத்துக்கு அப்புறமா, அந்த அளவுக்கு மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் குறிப்பிடுறாங்க. சோ இவர்களுக்கெல்லாம் விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு, இவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பாங்களா, எப்போ பேச போறாங்க அப்படின்ற கேள்வி வருது. இப்போ சமீபத்துல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்ட போது பதினாறாவது நாள் காரியம் முடிய போற வரைக்கும் நாங்க எதுவும் பேச போறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அரசியல் பண்ண போறது இல்லை, பேச போறது இல்லைன்றதை சொல்லியிருக்காரு. ஆஹ் உயிரிழந்தவர்களை வந்து சத்தி பேசுறதுக்கு மூன்று நாட்கள் ஆயிருக்கு, பத்து பதினோரு நாள் மேல ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பெர்மிஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுல ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கே வந்து இவ்வளவு தாமதமா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த நூத்தி ஒரு மக்கள் ஆஹ் வந்து அவங்களும் தங்களை வந்து ரீச் அவுட் பண்ணல அப்படின்ற ஒரு வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்படி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு தவெக கட்சியினர் என்ன செய்ய போறாங்க அப்படின்ற கேள்விதான் வருது. அரசாங்க ரீதியாக கொடுக்க வேண்டிய நிதி உதவியை கொடுத்திருக்கிறாங்க. நிதி உதவியானது தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பிலும் நிதி உதவியானது வழங்கப்பட்டிருக்கு. ஆனா ஆஹ் இப்போதான் வீடியோ கால்ல வந்து சந்திச்சிருக்கிறாரு உயிரிழந்த மக்களினுடைய குடும்பத்தினரை. அப்படி இருக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட, காயமடைந்து பொருளாதார ரீதியாக பெரிய அளவுல பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய இந்த மக்களை விஜய் அவர்கள் எப்போ சந்திப்பாரு, என்ன பேச போறாரு அப்படின்ற பெரிய கேள்வி வருது. விஜய் அவர்கள் இவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், இவர்களுடைய இந்த நிலையை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.